எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் பாபு சயின்டிபிக் ஆஸ்ட்ராலஜி சேனலின் மிதுன ராசி அன்பர்களே, உங்களை டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பதிவிற்கு அன்போடு வரவேற்கின்றேன். மிதுனம் ராசி என்பது மிருகசிரீஷம் மூன்று நான்கு பாதங்கள், திருவாதிரை நட்சத்திரம், புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் உள்ளடக்கிய அற்புத மண்டலம். உங்களுடைய ராசிக்கு சனி பகவான் இப்போது பாக்கிய நிலையிலே அற்புதமாக இருக்கிறார். இந்த டிசம்பர் மாதத்தை பொறுத்தவரை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல சனி பகவான் வக்கர நிவர்த்தி பெற்று பாக்கியஸ்தானத்திற்கான முழு பலனையும் தருவார். கடந்த ஆறு மாதங்களாக நரகம் போன்ற ஒரு நிலை உங்களுக்கு அஷ்டம கஷ்டங்களை எல்லாம் மீண்டும் ஒரு ரிவிஷன் போன்று தந்திருப்பார். சில பண இழப்பு, பல விஷயங்களிலே மனம் என்பது திருப்தி அடையாத நிலையெல்லாம் இருந்திருக்கும். அவற்றிலிருந்து விடுபட்டு இப்போது வளமான வாழ்க்கைக்கு ஓரளவிற்கு வசதியான நிலைக்கு மாறுவதற்கு மிகப்பெரிய அற்புதத்தை சனி பகவான் தந்திருக்கிறார். உங்களுடைய மகன் மகள் அவருடைய திருமணம் அல்லது அயல்நாடு தொடர்பான நிறுவனங்களிலே ஒரு வேலை என்று சிறப்பு ஏற்படும். உங்களுக்கு உதவிகளின் மூலமாக அதிக வட்டி கடன்களை எல்லாம் தீர்த்து மிக குறைந்த வட்டிக்கு எதிர்பார்த்த எதிர்பார்க்காத ஒரு நிலையிலே ஒரு செல்வ வளத்தை தரக்கூடிய ஒரு செல்வம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதம். ஆனால் அதற்கு உங்களுடைய உழைப்பு அதற்கு முன்பு அதிலே இருந்திருக்க வேண்டும். திடீரென்று யாரோ கீழே பணத்தை போட்டு எடுத்துக்கொள்வதெல்லாம் முடியாது. நிச்சயமாக ஒரு உழைப்பு என்று இருந்தால் அதற்கு ஒரு நூறு ரூபாய் கிடைக்கும் என்று இருந்தீர்கள் என்றால் அதற்கு ஒரு இருநூறு ரூபாய் கிடைக்கும். ஒரு நிலம் வாங்கி வைத்திருக்கிறீர்கள், அதை ஒரு பத்து லட்சத்திற்கு விற்க முடியும் என்று யோசித்துக் கொண்டிருந்தீர்கள் என்றால் அது இன்றைய விலையானது திடீரென்று கூடுதலாக போகக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். உடல் நலத்தை பொறுத்தவரை இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பரில் சனி பகவானை வைத்து சொல்ல வேண்டும் என்றால் உங்களுக்கு த்ரோட் இன்ஃபெக்ஷன் அல்லது யூரினரி இன்ஃபெக்ஷன்ஸ் போன்ற காய்ச்சல், அதாவது ஜுரம், இந்த இன்ஃபெக்ஷன் காரணமாக தொற்று நோய் காரணமாக வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். அதனால் சீதோஷ்ண நிலை, அந்த கிளைமேட் சேஞ்ச், அதற்கேற்ப சற்று கவனத்தோடு இருப்பது, தேவையற்ற அலர்ஜி தரக்கூடிய உணவுகளை எடுத்துக்கொள்ளாமல் இருப்பது சிறப்பை நிச்சயமாக ஏற்படுத்தும். இருபத்தி ஏழு டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்திலே பாக்கியத்திலே அமர்ந்திருக்கக்கூடிய சனி பகவான் ராகுவினுடைய சதய சனி, சதய நட்சத்திரத்திலே சதய சனியாகவே இருப்பார். நிச்சயமாக இந்த காலகட்டத்திலே பணப்புழக்கம் அதிகரிக்கும். நீங்கள் நினைத்ததை சாதிக்க முடியும். உங்களுடைய குழந்தைகளுக்கு ஒரு நல்லது, உங்களுடைய மகளுக்கு ஒரு நல்ல திருமண அமைப்பு, வீடு கட்டாமல் இருக்கிறது அல்லது வீடை மாற்றி அமைக்க வேண்டும் என்றால் அதிலே அற்புதம் என்று பல நிலைகளிலே வெற்றியை தரக்கூடியதாக இருக்கும். உங்களுக்கு ஏற்கனவே ஒரு பதிவில் கூட சொல்லியிருக்கிறேன். உங்களுக்கு விழுப்புரத்திற்கு அருகிலே திருக்கோயிலூர் செல்லக்கூடிய இடத்துல கல்பட்டு என்ற ஊரிலே இருக்கக்கூடிய ஸ்ரீ சாந்த சனீஸ்வரரை புனர்பூசம் நட்சத்திர நாளன்று சென்று வணங்குவது மிக அற்புதமான சிறப்புகளை எல்லாம் உங்களுக்கு தரும்.
ஆகையினாலே மிதுன ராசி என்பவர்கள் சற்று பல விஷயங்களிலே நீங்கள் கவனத்தை செலுத்தாமல் இருக்கக்கூடிய தொழிலில் எப்படி வளர்ச்சி பெறுவது, எப்படி வெற்றி பெறுவது என்று அதிலே நீங்கள் முயற்சி செய்யும் போது மிகப்பெரிய வெற்றிகளை இந்த டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தரும். எனது அன்பு நேயர்களை, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பதிவை முழுவதுமாக கேளுங்கள். பதிவு பிடித்திருந்தால் உங்கள் வாழ்க்கைக்கு வள வளம் தரக்கூடிய அளவிற்கு ஏதேனும் நிலையில இது உற்சாகத்தையும் உதவிகரமாக இருக்கக்கூடிய சிந்தனைகளையும் தருவதாக இருந்தால் லைக் செய்து மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்களுக்கும் இந்த பதிவினை ஷேர் செய்யுங்கள். உங்களுடைய ராசிநாதன் புதன், நான்காம் இடத்திற்கும் அதிபதி அவரே. உங்களுடைய ராசிநாதன் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் முழுவதுமே அவர் இருக்கக்கூடிய நிலை என்றால் ஆறாம் இடத்திலே. ராசிநாதன் ஆறாம் இடத்துல இருக்கிறார் என்றாலும் கூட இங்கு உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டம் என்னவென்றால் பன்னிரெண்டாம் இடத்திலே உங்களுக்கு இருக்கக்கூடிய வக்ர குரு, அந்த குருவினுடைய பார்வை பலம் என்பது அற்புதமாக உங்களுக்கு எந்த விதமான கடன், நோய், வம்பு, வழக்கு இந்த பிரச்சனைகளிலிருந்து உங்களை வெளியேற்றும். ஆனால் இவையெல்லாம் இருக்கும், அதிலிருந்து முழுவதுமாக வெளிவர முடியவில்லை என்றாலும் கூட ஓரளவிற்கு அதிலே தீர்வு என்பது கிடைக்கும். நான் ஏற்கனவே சொன்னது போல் கடன் என்றாலும் கூட ஒரு குறைந்த வட்டியிலே ஒரு கடன் கிடைத்து பழைய கடனை அடைக்க முடியும். அது போன்ற ஒரு நிலை ஏற்படும். சற்று கவனமாக இருங்கள். பன்னிரெண்டாம் இடத்திலே குரு பகவான் வக்கரம் பெற்று இருப்பதும், மாதத்தினுடைய துவக்க சில நாட்களுக்கு சுக்கிரன் ஏழாம் இடத்துல இருப்பதும், இந்த பரிவர்த்தனை என்பது வாழ்க்கை துணைக்கு நீங்கள் ஏதேனும் ஒரு நல்ல அவர்கள் மன மகிழும்படியான ஒரு கிஃப்ட், ஒரு பரிசு வாங்கி தருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதன் பின்பு சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்திற்கும் ஐந்தாம் இடத்திற்கும் அதிபதி அஷ்டமத்திலே செல்லும் போது உங்களுடைய குழந்தைகள் அவர்களுக்காக ஏதேனும் ஒரு செலவு, கல்வி செலவு, அல்லது திருமண வயதில் இருக்கிறீர்கள் ஏதேனும் காதல் என்றால் அதன் காரணமாக ஏதேனும் ஒரு செலவு, இப்படி இருக்கும். இதையெல்லாம் சுப விரயமாக ஒரு பரிசு பொருளை தந்தோ நல்ல விஷயங்களுக்காக பணம் செலவழித்தோ உங்களுக்கு வாழ்க்கையிலே வளங்களை தேடிக்கொள்வது என்பது சிறப்பை ஏற்படுத்தும். மூன்றாம் இடத்துல சனி பகவானுடைய பார்வை என்பது இருக்கிறது. ஆகையினால் உங்களுடைய முயற்சிகளிலே உண்மை இல்லை என்றால், அதாவது உண்மையான முயற்சி என்றால் என்ன? நீங்கள் உழைத்த உழைப்பிற்கு நீங்கள் ஏதேனும் ஒரு பலன் எதிர்பார்க்கலாம். உங்களுக்கு உரிமையான விஷயத்திலே ஒரு பலன் எதிர்பார்க்கலாம். அப்படிப்பட்ட முயற்சிகளுக்கு மிகப்பெரிய வெற்றியை சனி பகவானுடைய பார்வை பலம் தரும். ஆனால் இந்த முயற்சிகளிலும் கூட தடை தாமதம் என்பது இருக்கும். நான்காம் இடத்துல இருக்கக்கூடிய கேது குருவினுடைய பார்வை, வக்கர குருவினுடைய பார்வை பெறுகிறது. ஆகையினாலே வீடை விரிவாக்கி கட்டுவதற்கு, வாகனங்களை சற்று மாற்றி அமைத்து வாங்குவதற்கு, இல்லை என்றால் ஏதோ ஒரு பழுதை நீக்குவதற்கு செலவு என்று இப்படி வரக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும்.
உங்களுடைய குழந்தைகளுக்கு நிச்சயமாக ஏதேனும் நிலம் சார்ந்த விஷயம் வாங்கி தருவது போன்ற விஷயம் ஏதேனும் இருந்தால் அந்த சுப செலவாக மாறும். இல்லை என்றால் வாகனங்களை வாங்கி தருகிறீர்கள், அதிவேக வாகனங்களை வாங்கி தருகிறீர்கள் என்றாலும், இல்லை என்றால் வேகம் குறைந்து செல்லக்கூடிய வாகனங்களை வாங்கி தந்தாலும் கூட அவர்கள் அதிவேகமாக சென்று அதிலே ஒரு சிக்கலிலே ஈடுபடுவதற்கான வாய்ப்பு என்பது இருக்கிறது. அதிலே கவனம். பாக்கிய நிலைகள் நல்ல அதிர்ஷ்டத்தை தரும் என்று சொன்னேன். தொழில் விஷயத்துல, வியாபார விஷயத்திலே தரும். ஒரு அரசு வேலையில இருக்கிறீர்கள் என்றால் இப்போது கவனத்தோடு இருக்க வேண்டும். சம்பளம் வாங்கக்கூடிய தொழிலில் இருக்கிறீர்கள் என்றால் உங்களுடைய புதிய நுட்பத்தை ஏதேனும் பயன்படுத்தி ஒரு நற்பெயரை பெற்றுவிடலாம் என்றால் நிச்சயமாக அது கிடைக்கும். ஆனால் நினைத்த நேரத்தில் நினைத்தபடி ஒரு வெற்றிக்கான வாய்ப்பை இந்த கிரகநிலை தராது. ஆனால் அது வெற்றிக்கான வாய்ப்பு என்பது இருக்கும். வெற்றி மட்டும் அல்ல, ஒரு பண பயன், ஒரு பதவி உயர்வு இவற்றை தரக்கூடியதாக கூட இந்த மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் உங்களுக்கு அமைகிறது. அதோடு கூட பத்தாம் இடத்துல ராகு. இந்த பத்தில் ராகு என்றால் தொழில் சார்ந்த விஷயங்களிலே சற்று கூடுதல் அலைச்சல் என்பது இருக்கும். உங்களுடைய தொழிலில் ஏதோ ஒரு அளவிற்கு முன்னேறி இருக்கிறோம் அல்லது முன்னேற்றம் இல்லை, தங்கு தடை என்பது இருக்கிறது என்றால் ஏதேனும் ஒரு சிறு மாற்றத்தை செய்யும் போது மிகப்பெரிய வெற்றியை, தனலாபத்தை பெறுவதற்கான வாய்ப்பு என்பது இருக்கிறது. மிகப்பெரிய லாபம் வருவதற்கு மாதத்தினுடைய இந்த அமைப்பிலே வழி இல்லை என்றாலும் கூட தொடர்ந்து வரக்கூடிய லாபங்கள் வரும். ஆனால் எதிர்பார்த்த லாபம் இன்று வர வேண்டிய பேமெண்ட், அதாவது இந்த பத்தாம் தேதி வர வேண்டிய பேமெண்ட் என்பது கொஞ்ச நாள் தள்ளி வரும். இதனால் நீங்கள் சொன்ன இடத்திலே பணம் தருவதற்கான சில விஷயங்கள் தள்ளி போகலாமே தவிர உங்களுக்கு நிச்சயமாக நிலம் சார்ந்த விஷயங்களிலிருந்து ஒரு பணம் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் நிலத்தை விற்க போனாலும் வாங்க போனாலும், நீங்கள் விற்க போனால் சற்று குறைவாக, வாங்க போனால் சற்று கூடுதல் விலைக்கு என்று அமையக்கூடிய ஒரு மாதமாக இது அமையும். விரயங்கள், சுப விரயங்கள், நிச்சயமாக சுப விரயங்களை நீங்கள் தவிர்க்க முடியாத ஒரு மாதமாக அமைகிறது. பொதுவிலே பார்க்கும்போது பணம் வருமா என்றால் நிலம் சார்ந்த விஷயங்களிலே பணம் வருவதற்கான வாய்ப்பு, தேவையற்ற விஷயங்களில் ஈடுபட்டால் பணம் செலவு நஷ்டமாவதற்கு வாய்ப்பு. இப்படி இருவேறு நிலைகளிலே பலன் இருக்கும். அதனால் எப்படி பணத்தை சுருக்கமாக, அதாவது ஒரு விஷயத்தை பிரம்மாண்டமாக்கி அதுல வீண் செலவு செய்யாமல் சுருக்கமாக செலவு செய்வது என்று, அதாவது கஞ்சத்தனம் அல்ல, தேவைக்கேற்ப ஒரு செலவு செய்வது சிறப்பு. சுப விரயங்களாக வீடு, வாகனங்கள் இவற்றை வாங்க முடிந்தால் வாங்கி வையுங்கள். தங்கம் முடிந்தால் வாங்கி வைப்பது சிறப்பை ஏற்படுத்தும். தங்கம் வாங்கி எப்படிப்பட்ட உறவினரானாலும் அவர்களுக்கு பரிசாக தருவது ஏற்றதாக அமையப்போவதில்லை. இந்த மாதத்தை பொறுத்தவரை சந்திராஷ்டம தினங்கள் என்று பார்த்தோமே ஆனால் டிசம்பர் நாலு பதினொன்று மணி பத்தொன்பது பி எம், அதாவது இரவு முதல் டிசம்பர் ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை ஐந்து மணி ஏழு நிமிடம் வரை இருக்கிறது, ஃபைவ் செவன் பிஎம். ஆகையினாலே ஐந்து ஆறு ஏழு ஆகிய தேதிகளிலே சற்று கூடுதல் கவனம் என்பது தேவை. சந்திராஷ்டம தினங்களிலே நீங்கள் யோசிக்கக்கூடிய ஒரு விஷயம் சரியென்று மனதிலே தோன்றும் உங்களுக்கு. ஆனால் அது பல நிலைகளிலே அந்த நாளிலே செய்யக்கூடிய விஷயங்கள் தவறாக முடியக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். ஆகையினால் அந்த நாளிலே சற்று கவனத்தோடு கர்ம சித்தையோடு வேலைகளை செய்வது, அத்தியாவசியமாக தினம் செய்யக்கூடிய வேலைகளை நீங்கள் செய்யலாம். புதிய ஒப்பந்தம் போடுவதோ அல்லது மிக நுட்பமான விஷயங்களில் ஈடுபடுவதோ தவிர்ப்பது நல்லது. சூரியனுக்கான வணக்கம் அர்க்கியம் செய்வது, செவ்வாய்க்கான வழிபாடு செவ்வாய்க்கிழமைகளிலே முருகன் ஆலயங்களுக்கு சென்று வழிபடுவது. பெண்களாக இருந்தால் உங்கள் இல்லங்களுக்கு வீடுகளுக்கு அருகிலே இருக்கக்கூடிய உக்ர தெய்வ சன்னிதானங்களுக்கு சென்று வேண்டுவது சிறப்பை ஏற்படுத்தும். இந்த மாதத்திலே சற்று கூடுதல் கவனத்தோடு இருக்க வேண்டிய நாட்கள் என்று பார்த்தோம் என்றால் டிசம்பர் ஐந்து, ஆறு, பதிமூன்று, பதினான்கு, பதினைந்து, இருபத்தி இரண்டு, இருபத்தி மூன்று, இருபத்தி நாலு ஆகிய நாட்களிலே சற்று கூடுதல் கூடுதல் கவனம் என்பது தேவை. அனுகூலமான பலன்களை பெறுவதற்கு தொடர்ந்து இணைந்திருங்கள். அவ்வப்போது ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களினுடைய அனுகூல நிலை, அனுகூலமற்ற நிலைகளிலும் எப்படி அந்த நாளினுடைய சாத்தியத்தை அனுகூலமாக மாற்றிக்கொள்ளலாம் என்று தொடர் பதிவுகளை தந்து கொண்டிருக்கின்றேன். எனது அன்பு மிதுன ராசி நேயர்களே, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்கள், தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.